கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை பற்றி கொள்வோம். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை பற்றி கொள்வோம். உள்ள மதின் பாரங்களை ஊக்கமாய் கர்த்தரிடம் சொல்லுவோம். உள்ள மதின் பாரங்களை ஊக்கமாய் கர்த்தரிடம் சொல்லுவோம். இக்கட்டு நேரத்தில் கூப்பிடுவோம், இயேசு வந்தாதரிப்பா. சொல்லு பார்க்கலாம். இக்கட்டு நேரத்தில் கூப்பிடுவோம், இயேசு வந்தாதரிப்பா. ஆஹா அல்லேலூயா, ஆஹா அல்லேலூயா, ஆஹா அல்லேலூயா, ஆஹா அல்லேலூயா, ஆஹா. சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவரே, உமக்கே மகிமை செலுத்துகிறோம் அப்பா. ஆபத்து நாளில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீர் என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சொன்னீரே. ஆண்டவரே, கர்த்தரை நோக்கி அவர்கள் கூப்பிட்டார்கள், அவர்கள் இக்கட்டுக்கு அவர்களை நீங்களாக்கி அவர்களை ரட்சித்தார் என்று நாங்கள் பார்க்கிறோமே. இந்த நாளிலே எங்கள் இக்கட்டிலே உம்மை நோக்கி நாங்கள் பார்க்க இதோ வந்திருக்கிறோம். நீர் தாமே எங்களுடைய கூப்பிடுதலுக்கு செவி சாய்த்து எங்கள் இக்கட்டிலிருந்து எங்களை நீங்களாக்கி, ஆண்டவரே உம்மை ஆராதிக்கிற பிள்ளைகளுடைய இக்கட்டுகளை நீங்களாக்கி, என் தேவன் தாமே அவர்கள் உம்மை நோக்கி கூப்பிடுகிற கிருபை நீங்கள் அவர்கள் மீது வைத்திருக்கிறபடினாலே என் தேவன் தாமே அவருடைய எல்லா ஜெபத்திற்கும் பதில் தந்தீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஆஹா அல்லேலூயா, ஆஹா அல்லேலூயா, ஆஹா அல்லேலூயா, ஆஹா அல்லேலூயா, ஆஹா அல்லேலூயா. எல்லா துதி, எல்லா கனம், எல்லா மகிமை என் இயேசு ஒருவருக்கே, என் இயேசு ஒருவருக்கே. அருமையான தேவ பிள்ளைகளே, எல்லா மகிமை என் இயேசு ஒருவருக்கே செலுத்துங்க. அவருக்கே ஆராதனை செலுத்துங்க, அவரையே மகிமைப்படுத்துங்க. உங்கள் வாய்களினாலே, உங்களுடைய துதியின் பலிகளினாலே கர்த்தரையே உயர்த்துங்க. இந்த அல்லேலூயா சத்தம் உங்கள் வாழ்க்கையில இக்கட்டுகளை நீங்களாக்கி, கிருபையினால் இரக்கத்தினால் எல்லா விதமான சத்துருக்களுக்கு நீங்களாக்கி, வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாட்களை முறித்து, என் தேவன் உங்களுக்கு எவைகளை செய்ய வேண்டுமோ அவைகளை செய்ய இதோ தீவிரமாய் வருகிறார்.
ஆஹா அல்லேலூயா, ஆமென். இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென். கையை தலைக்கு மேல தட்டி அப்பாவுக்கு நம்ம நன்றி சொல்லலாமா? கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. எல்லாம் உட்காரலாம். இந்த நாளிலே கூடி வந்திருக்கிற உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே முதலாவது வாழ்த்துகிறேன். வார்த்தையினாலே கட்டப்பட்ட பிள்ளைகளாகத்தான் திருச்சபை பிள்ளைகள் இருக்க வேண்டும். ஆமென். சொல்றது புரியுதுங்களா? வேற எதுலையும் கட்டப்பட்டிருக்க கூடாது. ஆமா, வேற எந்த கயிற்றுலையும் கையிலையோ கால்லையோ உங்களை கட்டி வச்சிருக்க கூடாது சத்துரு. ஆமென். தேவனுடைய வார்த்தையினாலே நீங்கள் ஏற்கனவே கட்டப்பட்டு இருக்கிறீர்கள். சொல்லுங்க, நான் தேவனுடைய வார்த்தையினாலே கட்டப்பட்டிருக்கிறேன். ஆமென். அவருடைய வார்த்தை என் இருதயத்தில் உருவாகி இருக்கிறது. அந்த வார்த்தை என் வாயினாலே நான் அறிக்கை செய்கிறேன். அப்போ நம்ம அறிக்கை செய்யறோன்னா அது எல்லாமே நல்லதாக தானே இருக்கும். சொல்லுங்க, நீங்க ஏதாவது ஒன்று கேட்குறீங்கன்னா உங்களுக்கு என்ன தேவை என்பதை நீங்கள் அறிந்து நல்ல ஒரு விஷயமா தான் நீங்க கேட்பீங்க. அப்படி தானே கேட்பீங்கம்மா? ஏதாவது வந்தா போனான்னு கேட்டுருவோமா? கேட்க மாட்டோம். சொல்லுங்க, நல்ல ஒரு விஷயத்தை தான் நம்ம கேட்போம். நம்ம வீட்டுக்கு ஏதாவது ஒரு பொருள் வாங்கினா கூட பார்த்து பார்த்து நல்லதாக வாங்குவோம். இதை வாங்கலாம், இது நல்லா இருக்கும், இதுக்கு கேரண்டி இருக்கும். எப்படிலாம் கேரண்டி அது கொடுக்குறீங்க? இன்னைக்கு வார்த்தைக்கு கேரண்டி கொடுங்க. ஒரு சாதாரண ஒரு பொருள் அதுக்கே கேரண்டி கொடுக்குறாங்க, இது 2 வருஷம் இருக்கும், 5 வருஷம் இருக்கணும். ஆனால் தேவனுடைய வார்த்தைக்கு அளவே இல்லை. அப்போ அந்த வார்த்தையை நீங்கள் அனுபவிக்கணும். அப்போ அந்த வார்த்தை, தேவனுடைய வார்த்தைக்கு இன்னைக்கு நீங்கள் கேரண்டி, உத்தரவாதம் நீங்கள் கொடுக்கணும். கடவுள் கொடுக்க வேண்டியதில்லை, அவர் கொடுத்துட்டாரு. அவர் நிறைவானவர். அவர் வார்த்தையை நமக்கு கொடுத்திருக்கிறாரு. இந்த வார்த்தையை நான் பேசுகிறேன், இந்த வார்த்தை எனக்குள் ஆளுகை செய்யும், இந்த வார்த்தை என்னை வாழ வைக்கும் என்பதை நம்ம அறிந்து வேதத்திலிருந்து சில வசனங்களை நம்ம படித்து இன்னைக்கு நாம தியானிக்க போகிறோம். ஏனென்று சொன்னால் தேவனுடைய வார்த்தை உமக்குள்ளிருந்து வெளிப்படுகிற ஒரு ஆவிக்குரிய ஒரு பெரிய சக்தியாக இருக்கிறது. உனக்குள்ளிருந்து வருது பாருங்க. இப்ப எனக்குள்ளிருந்து நான் பேசுகிறேன்னு சொன்னால் அது என்னுடைய காரியங்கள் அல்ல, தேவனுடைய வார்த்தை. தேவனுடைய வார்த்தையை நான் பேசுகிறேன் என்று சொன்னால் அது ஆவிக்குரிய ஒரு பெரிய சக்தியாக அந்த வார்த்தை இருக்கிறது. அப்போ அந்த வார்த்தையை தான் தேவ பிள்ளைகளாய் இருக்கிற நீங்களும் இந்த நாளிலே பயன்படுத்த வேண்டும். உங்க குடும்பத்துல, உங்க வேலையில, எந்த சூழ்நிலைகளிலும் அந்த வார்த்தையை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். அப்போ இந்த வார்த்தைகளை நான் சொல்லும்போது அந்த வார்த்தைகளை குறித்து நீங்க வீட்டில் போய் படிங்க, அந்த வார்த்தைகளை தியானிங்க, அந்த வார்த்தை உங்களை வாழ வைக்கும், நீங்கள் நிறைவாகவே இருப்பீர்கள். ஆமென்.
அப்போஸ்தலனாகிய பவுல் இப்படியாக சொல்லுகிறார். பிலிப்பியரின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 13வது வசனத்திலே, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. சொல்லுங்க, பலன் உண்டு, பலன் உண்டு. பக்கத்துல வச்சு பலன் உண்டு. ஆமா, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே. எப்படி பலப்படுத்துகிறார்? அவர் வார்த்தையினாலே பலப்படுத்துகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களுக்கும் இந்த வார்த்தை பொருந்தும். விசேஷமாக தேவனுடைய பிள்ளைகளாய் அவரை ஏற்றுக்கொண்டு இந்த வேத புத்தகத்தை பிரித்து படித்து இந்த வேதத்தின் ரகசியங்களை அறிந்திருக்கிற உங்களுக்கு இந்த வார்த்தை இருதயத்தில் இன்னும் தித்திக்க வேண்டும். இந்த வார்த்தை ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு மாத்திரமல்ல, ரட்சிக்கப்படாதிருக்கிற எல்லா ஜனங்களுக்கும் அவர்கள் உண்மையாய் நோக்கி பார்த்து இந்த வசனத்தை விசுவாசித்து, ஐயோ இந்த வார்த்தை எனக்கும் இது சொந்தம் என்று ஏற்றுக்கொண்டால் அவர்களுடைய இருதயத்தையும் இது பலப்படுத்தும். கையை தட்டி கர்த்தருக்கு நம் மகிமை செலுத்துங்க. வார்த்தை ஒரு சாராருக்கு அல்ல, வார்த்தை உலக மக்கள் அனைவருக்குமே. யார் ஒருவர் இந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு இது பயன்படும். எனக்கு வேணாமான்னு சொன்னா அதை பத்தி அவர் கவலைப்பட போறதில்லை. இந்த வார்த்தை எனக்கு, இந்த வார்த்தை நல்லா இருக்குது, இந்த வார்த்தை மகத்துவமான வார்த்தை, இது கடவுளுடைய வார்த்தை.